Hi friends, welcome back Samigshaa vlog. So wish happy new year எல்லாத்துக்கும். நான் போடுற நம்ம நியூ இயரில் முதல் வீடியோ, இந்த வீடியோ நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ எல்லா உறவுகளுக்கும், நமக்காக சப்ஸ்கிரைப் பண்ண உறவுகள் ப்ளஸ் வீடியோ பார்த்துட்ருக்க ரிலேஷன்ஸ் யாராக இருந்தாலும் விஷ் ஹாப்பி நியூ இயர். இந்த வருடம் எல்லாருக்கும் நல்லதே நடக்கட்டும்னு சமீக்ஷா விளாக்லேருந்து நானும் ப்ரேயர் பண்ணிக்கிறேன், நீங்களும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த நியூ இயர் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா, இந்த captain vijayakanth ஓட இழப்பு அது ஈடு கொடுக்கவே முடியல, யோசிக்கவே முடியல. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எம்ஜிஆர் இறந்தப்போ வந்து மீடியாஸ் அதிகம் கிடையாது. மீடியாஸு சயின்டிஃபிக் அந்த அளவுக்கு நமக்கு ஊடகங்கள் அதிகம் இல்லை. அதனால் அவருக்குமே 15 லட்சத்துக்கு மேலேயே மக்கள் வந்திருக்கலாம் அப்போல்லாம். ஏன்னா அப்போ ஊடகங்கள் இந்த மாதிரி சோஷியல் மீடியா நியூஸஸ் அந்த மாதிரி இருந்திருந்தால் நமக்கு தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் நமக்கு விவரம் தெரிஞ்சு வரும்போது ஜெயலலிதா அம்மாவோட அயன் லேடி அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, அவங்களோட இழப்பை வந்து நம்ம டிவியில் பார்த்தோம். அதுக்கும் இதே மாதிரி தான் கூட்டம். நான்லாம் இப்போ வந்து பொள்ளாச்சியில் இருக்கேன், சரியா? இப்போது இந்த captain ஓட இழப்பு வந்து நான் கண்ணில் நேராக நான் பார்த்தேன். வாழ்க்கையில் மறக்கவே முடியல என்னால். இவ்வளோ ஜனங்கள் எங்கே இருந்து வந்தாங்க, எங்கே இருந்து இருந்தாங்க, அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட நினச்சிருக்க மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ் இவ்வளோ பேர் வருவாங்கன்னு சொல்லி நினச்சே பார்க்க முடியல. எங்கெங்கேயோ தூர தேசங்கள்லேருந்து கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும், கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் என்னோடய ஆஃபீஸ் போகிற வழியில தான் நான் இருக்கிற ஏரியாவுக்கு பக்கத்து வீதியில் தான் அவங்க வீடு இருக்குது, சரியா? காலையில் அவர் இறந்துட்டாருன்னு சொல்லி வீட்டுக்கு தான் எடுத்துகிட்டு வந்தாங்க. ஜனங்கள் ஒருத்தர் கூட இல்லை, எல்லா வீடுகளில் அவங்க வீடை சுற்றி தான் போயிருந்தாங்க பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறம் அங்கே க்ரௌட் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் அவங்களோட அலுவலகம் எடுத்துகிட்டு வந்தாங்க அவரோட உடலை, சரியா? ஆனால் ஹாஸ்பிட்டலில் கோவிட் வந்து தான் அவர் இறந்துருக்காரு. இது வரைக்கும் நிறைய அவருக்கு வியாதிகள் நிறைய, உடம்புல நிறைய நோய்கள் இருந்திருந்தாலும் அதுக்கு அதுக்கு பாதுகாத்து பாதுகாத்து வச்சதுனால தான் அவர் இந்த அளவுக்கு அவங்க குடும்பத்தாரும் சரி, ஹாஸ்பிட்டலைஸ்லையும் சரி, அவர் நல்ல கேர் கொடுத்தனால தான் இத்தனை வருஷங்கள் அவர் தாக்கு பிடிச்சி வாழ்ந்துட்டார், சரியா? நல்ல ஒரு மனுஷன். இன்றைக்கி நல்ல ஒரு மனுஷன் அப்படிங்கும்போது எப்படி நம்ம சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கூடுற கூடுற ஜனங்கள் இல்லையா? படித்தவன் முதற்கொண்டு படிக்காதவன் முதற்கொண்டு கண்ணு தெரியாதவங்க மனுஷங்க வரைக்கும் அவரோட இடத்துக்கு வந்து அவரை பார்க்கணுன்னு ஓடி வர்றாங்க இல்லையா? லேக்கன் குறைஞ்சது 15 லட்சம் தான் அவங்க பிரேமலதா மேடம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதுக்கு மேலேயே பீப்புள் வந்திருப்பாங்க. நம்ப மாட்டேங்க, கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் நாங்கள்லாம் ஓரத்தில் நின்று தான் பார்த்தோம், நேரில் போய் பார்க்க முடியல. கோயம்பேடில் தான் அவங்க ஆஃபீஸ் இருக்குது. எங்களுக்கு அடுத்த ஸ்டாப் தான் கோயம்பேடு. ஓகே, அந்த சென்னைக்குள்ளே அன்னைக்கு இருந்த ஒரு நிசப்தம், அன்னைக்கு இருந்த ஒரு க்ரௌடு, நினச்சி பார்க்கவே முடியல. ஒரு மனுஷன் எப்படி வாழணும் அப்படிங்கிறதுக்கு நம்ம captain அவர்களை தான் பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கணும். என்ன கோடிகள் அவர் மேடையிலலாம் நிறைய பேசி நம்ம பார்த்துருக்கோம். அப்போல்லாம் நம்ம எல்லாம் ஏன்னா நான்லாம் உண்மைக்கு அந்தளவுக்கு இன்வால்மெண்ட் இல்லை. ஏன்னா நான் மெடிக்கல் ஃபீல்டுக்குள்ளே இருந்தேன். மெடிக்கல் ஃபீல்டுக்குள்ளே இருந்தனால அந்த வாழ்க்கை உயிரோட வேல்யூ என்னன்னு எனக்கு ஒவ்வொரு நாளும் தெரியும். நானும் எத்தனையோ பேஷண்ட்ஸை ரெக்கவர் பண்ணியிருக்கோம், காப்பாற்றிருக்கோம். நம்மளால் முடிஞ்ச சின்ன உதவிகள் அவங்களுக்கு எங்ககிட்ட இருந்து அவங்களுக்கு கிடச்சிருக்கும் இல்லையா? அந்த உயிர் போகிற நிமிஷங்கள் அந்த அந்த கடவுள்கிட்ட நான் தான் என்ன நான் பார்த்துட்டு இருந்த பேஷண்ட்டு, நாங்கள் கேர் கொடுக்குற பேஷண்ட்டு, எங்கள் ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய பேஷண்ட்டு டெத் ஆகிருக்காங்கன்னா நான் அந்த இடத்துல ஒரு பார்ட் ஆஃப் இதில் நின்றுருப்பேன். அப்போ என் மனசுக்குள்ளே நான் சொல்கிற விஷயம், கடவுளே இந்த ஆத்மா நல்லது பண்ணியிருக்கோ கெட்டது பண்ணியிருக்கோ எங்களுக்கு தெரியாது, ஆனால் இப்போது எங்கள் முன்னாடி உயிர் போயிருக்கு, இவரோட ஆன்மா நல்ல முறையில் சாந்தி அடையணும் அப்படின்னு நான் நிறைய டைம் நான் வந்து வேண்டியிருக்கேன். ஒன்றுமே கிடையாது. ரோட்வேஸில் ஆம்புலன்ஸ் போனால் கூட கடவுளே அவங்க நல்லாயிரணும் அப்படி தான் ஒரு மனுஷனுக்கு தோணும். ஆனால் நம்ம captain அவர்களுக்காக உலகமே அப்படி ஒரு இரங்கல். அவரோட இடத்துக்கு போகும்போது, அவரை எடுத்துகிட்டு போகும்போதும் என்ன நான் இருந்த ஆஃபீஸ் வழியாக தான் அவரோட உடல் எடுத்துகிட்டு போனாங்க ஆம்புலன்ஸில். அன்னைக்கே பார்த்திங்கன்னா அவ்வளோ கூட்டம், கூட்டம்னா கூட்டம், கண்ணு ஒரு அது சொல்லுவாங்க எள்ளு போட்டால் கீழே விழாது, அந்தளவுக்கு ஒரு ப்ராப்ளம். அந்த மனுஷன் எப்படி வாழ்ந்திருக்கார், அவர் வார்த்தைகளால் பேசி வாழலை, அந்த சொன்ன வார்த்தையே வாழ்ந்து காட்டியிருக்கார். அதுதான் உண்மை. நம்மளாம் ஒரு இன்ச்சு கூட நம்ம லைஃப்பில் வாழலை, அதுதான் உண்மை. என்ன கோடிகள் வச்சுருந்தாலும் அவர் ஒரு மேடையில் சொல்லியிருந்தார். இப்போ நம்ம ஊடகங்கள் அதில் நிறையா அன்னைக்கு மட்டும் இல்லை, இன்ன வரைக்குமே சோஷியல் மீடியா ஓப்பன் பண்ணீங்க, யூடியூப் ஓப்பன் பண்ணாலும், ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணாலும், இன்ஸ்டா, ட்விட்டர் எதை ஓப்பன் பண்ணாலும் captain ஐ பற்றி தான் ஓடிட்டுருக்கு. ஒரு மனுஷன் எப்படி வாழணுங்கிறதுக்கு உதாரணமாக அவர் வாழ்ந்துட்டு போயிட்டார். அவர் சொன்ன வார்த்தைகளில் வாழ்ந்திருக்கார். ஒவ்வொரு மனுஷங்களுக்குடைய ஹேண்டிகேப்டெல்லாம் பார்த்தீங்கன்னா காலே அவருக்கு இல்லை. அதனால் அந்த சமாதியில் போய் அவரோட அதை கோவிலாகவே ஆக்கி, கோவில் தான், கோவிலே கோவில் தான், அப்படி தான் கோவில் மாதிரி தான் இருக்குது. நான் இந்த சண்டே போக போகிறோம், நான் பாப்பா கூட்டிகிட்டு. ஏன்னா இது வரைக்கும் சமாதிக்கு போக முடியல. இந்த சமாதி பக்கம் அவ்வளோ க்ரௌடு இருந்தது, போக முடியல குழந்தைங்கள கூட்டிகிட்டு. ஸோ கொஞ்சம் இப்போ ஃப்ரீ ஆயிடுச்சு, எல்லா ஸ்கூல்ஸ் ஓப்பன் பண்ணிட்டாங்க. அதனால் க்ரௌட் கொஞ்சம் கம்மி இருக்குது. கம்மி மீன்ஸு ரொம்பலாம் இல்லை, ஆனாலும் க்யூஸ் போயிட்டே தான் இருக்காங்க. சரியா, லைன் ஃபார்ம் பண்ணி ஊர் எங்கெங்கிருந்தோ ஜனங்க வர்றாங்க. வந்து அந்த இடத்துக்கு வரும்போதே மலை மலையாக கண்ணீர் கண்ணீர் துளி, கண்ணீர் துளிக்காத மனுஷன் யாருமே கிடையாது. அவர் கடவுளாக ஆயிட்டார். அவரை உடம்பை எடுத்துட்டு, அவரோட உடம்பை எடுத்து கொண்டு போகும்போது கூட கருட பகவான் மேலே சுற்றிருக்கார். அதையெல்லாம் பார்த்துருப்போம் இல்லையா? ஸோ கடவுள் மாதிரி அவர் மாறிட்டார்.
கடவுளே தான் கடவுள். கடவுள் மாறலை, கடவுளாக ஆயிட்டார். அவர் செய்த புண்ணியங்கள் அவ்வளோ. வாழ்ந்தால் மனுஷன் இப்படி வாழணுங்கிறக்கு எடுத்துக்காட்டு அவர் வாழ்ந்துட்டார். அவரோட ஆத்மா சாந்தி அடைஞ்சு கடவுளாக ஆனவர் நமக்கு பிளெஸ்ஸிங் பண்ணணும். அதுதான் அங்கே போய் வயசானவங்க 90 இயர்ஸ் வரைக்குமே பார்த்தீங்கன்னா அவர் வயசு கம்மியாக இருந்தாலும் இவங்க கீழே விழுந்து அந்த சன்னிதானத்தில் விழுந்து கும்பிட்றாங்க. இந்த ஒரு சென்னையில் வந்து அவரோட நிழல்ல நான் இருக்கிறவங்க எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. கடவுள் நமக்கு அவரையும் பார்க்குறக்கு பார்த்தேன். அவரை பார்த்துறக்கு ஒரு குடுப்பனை நமக்கு கொடுத்துருக்காரு. மீ ஆல்சோ லக்கி ஃபெலோ அப்படின்னு நான் நினச்சேன். நிஜமாவே எல்லாருக்கும் இந்த பாக்கியம் கிடையாது. எல்லாரும் ஊடகங்களில் பார்க்கலாம் எல்லாமே. ஆனால் பட் எனக்கு இங்கேருந்து அவரை பார்க்கறதுக்கு கொடுத்து வச்சதுக்கு அந்த கடவுளுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன் அப்படின்னு நினச்சிட்டு நான் பார்த்தேன். இப்போ சண்டே, கம்மிங் சண்டே நாங்கள் போய் பார்க்கலான்ட்டு இருக்கோம். நினைக்கும் போதே ரொம்ப வேதனையான ஒரு விஷயம். நம்ம அவரை பற்றி தெரியலை, பார்க்கலை, பழகலை, அவரோட நடிப்பு, அவர் மக்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள், இதை மட்டும்தான் நம்ம மைண்டில் வச்சே நம்ம இவ்வளோ எஃபெக்டிவாக நம்ம மனசு பாரமாகும்போது அந்த குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு எவ்வளோ ஃபீலிங்காக இருக்கும். அவங்க வளர்த்த 2 பசங்களையும் பார்த்தீங்களா, அவங்க அழுத அழுக, அவங்க அப்பா எப்படி வளர்த்துருக்காங்க. ஸோ மனுஷங்க கிட்ட அவங்க கொடுக்குற ரெஸ்பான்சிபிலிட்டி எல்லாமே நல்ல குடும்பம் அப்படின்னா அப்படி வாழ்ந்திருக்கார். அவர் ஆத்மா சாந்தி அடையணும். வாங்க அவரோட சன்னிதானத்தில், சன்னிதானம் தான் சொல்லணும், சமாதின்னு சொல்ல முடியல. ஏன்னா அவ்வளோ கோவில் மாதிரி இருக்குது. எனக்கு அந்த இடத்த பார்க்கும்போது பொள்ளாச்சியில் மாசாணியம்மன் கோவிலில் தெய்வத்தை படுக்க வச்சு அதை சுற்றி பூ போட்டிருப்பாங்க. அதே மாதிரி தான் எனக்கு மைண்டில் ஓடுச்சு. ஏன்னா நான் பொள்ளாச்சியில் இருக்கும்போது மாசாணியம்மன் கோவில் அடிக்கடி நான் போவோம். அங்கே ஃபேமஸ் நமக்கு மாசாணியம்மன் கோவில் தான். அப்படி போய் பார்க்கும்போது அந்த சன்னிதானமும் இந்த சன்னிதானமும் எனக்கு ஒரே மாதிரி தெரிஞ்சது. உண்மைங்க, அவ்வளோ மாலைகள்னால் கணக்கே இல்லை அவருக்கு வர்ற மாலைகளோட. இல்லை காசை கொடுத்து யாரும் வாங்கி போடலை, காசு கொடுத்து மக்களை கூப்பிடல. அந்த பூக்கள் அவர் செய்த புண்ணியம். ஒரு பூக்கடைக்காரர் சொல்லி அழுகிறாரு, எனக்கு பூக்கடைக்கு அவர் தான் எல்லாம் பண்ணினார், அவருக்கு நான் மாலை போடுறதுக்கு என்னென்னா அவ்வளோ பூவாக வந்து குமியுது. அவர் அன்னைக்கு அவர் இறந்த அன்னைக்கு மட்டும் சாப்பாடாகட்டும், வாட்டர் can ஆகட்டும், எல்லாம் ஃப்ரீயாக டொனேட் பண்ணியிருக்காங்க. புரியுதா? ஆட்டோ வந்து பார்த்திங்கன்னா கோயம்பேடுலேருந்து தீவுத்திடல் போகிற வரைக்கும் ஃப்ரீயாக பண்ணியிருக்காங்க. ஏன்? யாருக்காகவும் ஒரு விளம்பரத்துக்காக நம்ம இப்படி பண்ணணும் அப்படிங்கிறக்காக யாருமே பண்ணலை. அவர் செய்த நன்றிக்கு, அவர் செய்த மக்களுக்காக செய்த அவங்க ஒவ்வொருத்தரும் இண்டிவிஜுவலாக அவங்க வாழ்க்கையில் அவர் பங்கு பெற்றிருக்காரு. அதனால் அவ்வளோ பேரும் அவங்க அவருக்காக மக்களுக்கு செஞ்சுருக்காங்க.
அவங்க குடும்பம் மேலும் வளர்ந்து அவர் மாதிரி அவங்க பசங்களும் மக்களுக்காக செஞ்சு பேரும் புகழோடு வாழணும்னு நான் வாழ்த்திக்கிறேன் நம்ம Samigshaa vlog மூலமாக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் அவரோட சமாதி. அதாவது சோஷியல் மீடியாவில் வந்து காண கிடைக்காத நிறைய விஷயங்கள், நல்ல விஷயங்களை நம்ம ஷேர் பண்ணலாம். யூடியூபர்ஸ் ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, சோஷியல் மீடியானால தான் அவர் இந்த அளவுக்கு ஆனார், அவங்கள அசிங்கப்படுத்துனாங்க அப்படின்னு. நான் கேட்குறது எல்லாமே யூடியூபர்ஸ், இதை எத்தனை பேர் பார்ப்பீங்கன்னு தெரியாது, எத்தனை யூடியூபர்ஸ் பார்க்குறோம், மக்கள் பார்க்குறாங்கன்னு தெரியாது. நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணலாம், நல்ல விஷயங்களை மக்களுக்காக சொல்லலாம், தெரியாத ஒரு விஷயத்தை தெரிவிக்கலாம். தப்பான விஷயங்களை யாரையும் பற்றி நம்ம சொல்கிறதுக்கு நமக்கு ரைட்ஸ் கிடையாது. அதை போட்டு நமக்கு வியூஸ் வரணும் வைக்கிறது, அது மாதிரி நம்ம இன்றைக்கி போட்டவங்க எல்லாமே வேதனைப்படுவாங்க இல்லையா? அவ்வளோ மக்கள் எம்ஜிஆருக்கு அடுத்தபடியாக, ஜெயலலிதா அம்மாவுக்கு அடுத்தபடியாக captain அவர்களுக்கு தான் வந்திருக்கும். அந்த கேப்டனுங்கிற அவரோட அந்த வார்த்தைக்கு உதாரணமாக வாழ்ந்துட்டு போயிட்டார் இந்த உலகத்தில். மனுஷன்னா அவர் மாதிரி வாழணும் அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டாக வாழ்ந்தவர் நம்ம captain. அவருக்கு என் வந்து சிரம் தாழ்ந்த வணக்கத்தையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். நான் வந்து சமாதிக்கு போயிட்டு அங்கேருந்து முடிஞ்சால் நான் லைவ் வீடியோ போடுறேன், இல்லைன்னா வீடியோ எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நம்ம யூடியூபர்ஸ் நிறைய பேர் எங்கெங்கேருந்து பார்த்துட்ருப்பீங்கன்னு எனக்கு தெரியலை. ஆனாலும் அவங்க குடும்பம், மக்கள், நம்ம மக்கள் வந்து ஒரு நல்ல ஒரு மனுஷனை வந்து இழந்திருக்கோன்னு தான் சொல்லணும். அவர் இன்னும் எத்தனையோ காலங்கள் வாழ்ந்திருக்கலாம். அவருக்கு வந்து உடம்புல வியாதிகள் எது, ஆனால் கொரோனாங்கிற ஒரு எஃபெக்டிவ் பண்ணனால அவர் மீண்டு வர முடியாமே போயிட்டார். ஆனாலும் அந்த கனத்த குரல், கண்ணீர் குரல் இதெல்லாம் வந்து இனி வந்து நமக்கு ஒரு மனுஷனோட இழப்புக்கு பின்னாடி கிடைக்குமானா நிச்சயமாக கிடைக்காது. அவர் சொன்ன மாதிரி என்ன கோடிகள் சேர்த்து வச்சுருந்தா கூட இறந்த பின்னாடி அருணாக்கயிறை கூட அறுத்துட்டு தான் பூமிக்குள்ளே போடுவாங்க, அது வரைக்கும் நான் மக்களுக்காக செய்கிறேன் அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி மக்களுக்காகவே சேர்ந்து மக்களுக்காகவே வாழ்ந்து மக்களுக்காகவே உயிரை விட்டுட்டார். அவர் ஆன்மா சாந்தி அடையணும்னு வேண்டிக்கிறேன்.